தா தம்பி தம்பி சொல்லு, தம்பி தம்பி தா தா எனக்கு தா சொல்லு.
ட ட ட ட ட
தம்பின்னு சொன்னாதான் அவன் தருவான். நீ தம்பின்னு சொல்லு, தம்பி தம்பின்னு சொல்லு, தம்பி தம்பி பேலாம் இல்லை, தம்பி தா தா அண்ணாக்கு தா சொல்லு, அண்ணாக்கு தா அண்ணாக்கு தா.
ட ப ட ப ட ட ட ட ட.
என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
பீஸ் முண்டல்ஸ் கேலரி சாப்பிட்றோம்.
யாரா இருக்கு?
நானும் மகிழும். இருடா, அவசரமா உனக்கு? செம்ம அவசரமா பசி எடுக்கிற பொரியமா அஞ்சு கையாடா இருக்கு எனக்கு. கையாடா இருடா. இருடா, நானே எப்படியோ செய்யுது. ஆ
ம் லீவ் விட்டாலும் விட்டாங்க, சத்து மாவெல்லாம் போட்டு கிளறி உங்கள் அண்ணனை ஊட்டி விட்டுங்கிற.
ம்
எங்கெல்லாம் பார்த்தா பாவமா இல்லை, உங்கள் அண்ணனை பார்த்தா தான் பாவமாக்குதா?
ஆ
நாங்களாம் மனுஷனா தெரில, எங்கெல்லாம் ஊட்டி விட மாட்டேங்கிற.
நீங்களே நீங்களே பெருசாக இருக்கீங்க, நீங்களே சாப்பிடுங்க.
ஓஹோ, நாங்களாம் பெருசானா நாங்களே சாப்பிட்டுக்கணுமா?
ம்
அப்பயே உங்கள் அண்ணனை தான் பெருசாகிறான், அவன் ஏன் நீ ஊட்டி விட்ற?
அவன் கொஞ்சம் கொஞ்சம் பெருசா இருக்கான்.
ஆ, அதனால் நீ ஊட்டி விட்றியா?
ம் அதுக்கு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வாங்கிட்டேன்.
இந்த வயசெல்லாம் எனக்கு எந்த தம்பி ஊட்டி விட்டான், உங்கள் அண்ணனுக்கு ஊட்டி விட்ற. அம்மாக்கெல்லாம் தர மாட்டியா?
நீ வேணாம், நீங்களே சாப்பிடுங்க.
நாங்களே சாப்பிடணுமா? அப்போ உங்கள் அண்ணனை ஒண்டி பார்க்குற, நாங்களாம் அம்மா தான், அம்மா தானே நான்.
ம் ஆமா,
எனக்கெல்லாம் தர மாட்டேங்கிற, உங்கள் அண்ணனுக்கு கொண்டு ஊட்டி விட்ற. அண்ணனை விற்றுட்டு போகிறேன் நான், எனக்கு தர மாட்டேறல.
அப்ப நானும் உனக்கு தர மாட்டேன்.
அண்ணா வித்துடலாம்ல,
உன்னை விட்டுடலாம் தானே?
என்னை வித்துட்டு போறியாப்ப?
இல்ல,
அவன் தான் பேச மாட்றானே, அப்போ ஏன் அவன் மதிக்க மாட்டேங்கிறான், பேச மாட்டேங்கிறான்?
நீ தானே மே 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 அப்படி இப்படி அங்க ஊர்ல போய் மே- ஆடு மேய்க்கிறே, அது தாண்டி கத்துறேன்டா. ஐ ஐ.